சீர்காழி பன்னங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பு முகாமினை மாவட்ட ஆட்சியர், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் தொடங்கி வைத்தார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பன்னங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth, Sirkazhi சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்ததாவது: தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 7வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் இன்று 2/7/2025 முதல் 31/7/2025 வரை மாவட்டத்தில் உள்ள 1 லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கால்நடை உதவி மருத்துவர்கள் தலைமையில் 22 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. கால்நடை மருத்துவ குழுவினர் சுமார் 300 கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தினர். கோமாரி என்பது கால்நடைகளை தாக்கும் கொடிய வைரஸ் நோயாகும். உரிய நேரத்தில் கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்துவதால் இந்நோயை முற்றிலும் ஒழிக்க முடியும் என்பதால் கால்நடை வளர்ப்போர் அனைவரும் இம்முகாமினை பயன்படுத்தி கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பன்னங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாமில் கால்நடை வளர்ப்போர்களுக்கு தாது உப்பு கலவைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் விஜயகுமார், உதவி இயக்குநர் அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.